மத நல்லிணக்கத்திற்காக கோவிலில் தரிசனம் முடிச்சுட்டு அந்த தர்காவிலும் பிரார்த்தனை செய்வதற்கு கிளம்பணும்.
ஓகே ஓகே.
அப்படி கிளம்பக்கூடிய நேரத்தில் காவல்துறை வந்து கைது செய்ய முற்பட்டது.
ம் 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 ம்
அப்ப நாங்க வைத்த கோரிக்கை, மாட்டுக்கறி பிரியாணியை சாப்பிடுவதற்கு நவாஸ்கனி, தமுமுக, இந்திய முஸ்லிம் லீக் உள்ளிட்டவர்களுக்கு அனுமதி அளிக்கக்கூடிய காவல்துறை மத நல்லிணக்கத்திற்காக இந்து முஸ்லிம் ஒற்றுமைக்காக ஒரு தரிசனமும் பிரச்சாரம் செய்வதற்கு போகும் பொழுது தடுப்பது ஏன் கேட்கும் பொழுது அதை நாங்கள் அனுமதி
ம் ம் ஓகே. ம் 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 சார் உங்களை எந்த இடத்துல சார் கைது பண்றாங்க?
ஜெய்ஹிந்துபுரம், ஜெய்ஹிந்துபுரம்.
சரிங்க சார், நீங்க திருப்பரங்குன்றத்துக்கு நீங்க போறதுக்கு முன்னாடி ஜெயந்திபுரத்துல நீங்க அரெஸ்ட் பண்ணப்படுறீங்க.
ஆமா, பள்ளிக்கூட ஒரு நிகழ்ச்சி. அந்த பள்ளிக்கூட நிகழ்ச்சியில கலந்துட்டு அடுத்து நான் திருப்பரங்குன்றம் போகும்போது அப்ப கைது செய்து இப்ப ஜெய்ஹிந்துபுரம் காவல் நிலையத்தில் வச்சிருக்காங்க.
ஓகே.
நாம எழுப்புற கேள்வி என்னன்னா,
ம்
இஸ்லாமியர்கள் இந்துக்கள் என்று நல்லிணக்கமா இருக்கும் பொழுது SDPI, தமுமுக, இன்னும் சில அடிப்படைவாத அமைப்புகள் வேண்டுமென்றே இதை ஒரு பிரச்சனையாக்குகிறது.
ம் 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 ம்
அதனால இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் மிகப்பெரிய கலவரத்தை ஏற்படுத்தி 2026 தேர்தலில் இஸ்லாமியர்களுடைய கிறிஸ்தவருடைய வாக்கு வங்கியை பெறுவதற்கு திமுக முயற்சிக்கிறது.
ம் ம்
அதுக்காக வந்து இதை மதவாத சக்திகள் செய்கிறார்கள், இது பாஜக இந்து முன்னணி போன்றவர்கள் தான் செய்யறாங்க, இது பிரச்சனை ஏற்படுத்துகிறாங்கன்ற ஒரு அவதூறு பிரச்சாரத்தை திமுக சார்பிலும் இஸ்லாமிய அமைப்புகள் சார்பிலும் தொடர்ந்து சமூக வலைதளத்திலும் மற்ற எல்லா தளங்களிலும் பிரச்சாரம் செய்யப்படுது.
ம் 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 ம்
ஆனா உண்மை நிலை அது அல்ல. புனிதமிக்க முருகன் கோவிலுடைய மலை என்பது முற்றிலும் புனிதமானது.
ஓகே.
அங்கு மாட்டு இறைச்சியை சாப்பிடுவதோ அல்லது வேறு விதமான இறைச்சி சாப்பிடுவதையோ அனுமதிக்க முடியாது என்று இஸ்லாமியர்களிலிருந்து குரல் எழுப்பும் பொழுது அந்த நியாய குரலை எப்படியாவது அடைக்கணும் என்பதற்காகத்தான் இந்த காட்டுமிராண்டித்தனத்தை கடுமை காட்டி காவல்துறை கைது செய்து நாங்க தெளிவா பதிவு செஞ்சிருக்கிறோம்.
ம் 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 ம்
எத்தனை முறை கைது செய்தாலும் முருகன் கோவிலுக்கும் சிக்கந்தர் அவுலியா தர்காவிற்கும் போகாம பின்வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
ம்.
இதுதான் இருக்கிற நிலைமை.
இல்ல சார், இப்ப பாஜக மூத்த தலைவர் எச் ராஜா அப்புறம் நயினார் நாகேந்திரன் எல்லாம் கடந்த 2 நாளா இப்ப மேல மலைக்கு போயிட்டு வந்திருக்காங்க.
ஆமா, அதுதான்
அவங்களெல்லாம் கைது செய்யாம குறிப்பிட்டு நீங்க போகும்போது கைது செய்வதற்கு ஒரு நோக்கம் என்ன சார்?
அதுக்கு காரணம் என்னன்னா, இந்துக்கள் இந்து மதத்திற்காக குரல் கொடுப்பத பெருசா பார்க்கல.
ம் ம் ம்
ஆனா இந்துக்களுடைய உணர்வுகள் புண்படுதுன்னு ஒரு இஸ்லாமியர் குரல் கொடுத்து மத நல்லிணக்கத்தை பேருனா அந்த மத நல்லிணக்கம் இருக்கக்கூடாதுன்னு திமுக விரும்புது, காவல்துறை விரும்புது.
ம்
அந்த மத நல்லிணக்கம் வந்துட்டா பாஜகவின் மீது இவர்கள் சொல்ற அவதூறு உடஞ்சு போயிடும்.
ம் ம் ம்
அப்ப அந்த அவதூறை இன்னும் நல்லா பரப்பணும்னா இஸ்லாமியர்கள்ட்ட ஒரு பக்கம் அச்சத்தை ஏற்படுத்தணும்.
ம் ம்
கடந்த காலத்துல யூபியில நடந்த மாதிரி இங்க சிக்கந்தர் அவுலியா தர்காவையும் இவங்க பண்றாங்க, இது முழுக்க முழுக்க பாஜக வந்து வேண்டுமென்னே செய்யுது அப்படின்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை அவதூற திட்டமிட்டு பரப்புவதற்காகத்தான் ஒரு இஸ்லாமியர் இந்துக்களின் உணர்வுகளுக்காகவும் இஸ்லாமியர்களிடத்துல நல்லிணக்கத்தை பேச முற்பட்டா அதுக்கு காவல்துறை தடை விதிக்குது.
ம் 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 ம்.
அப்ப நல்லிணக்கத்திற்கு தடையாக திமுக ஆட்சி தான் இருக்கே தவிர இந்துக்களோ இஸ்லாமியர்களோ கிடையாது.
ம்.
இதுதான் அடிப்படை.
இல்ல சார், இப்போ உங்களை கைது பண்ணிருக்காங்க. திரும்ப அடுத்து உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும் சார்? திரும்ப நீங்க முயற்சிப்பீங்களா மேல மலைக்கு மேல போறதுக்கு?
கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப என்ன வெளியே விட்டாலும் நான் மீண்டும் மலைக்கு தான் போவேன்னு சொல்லியிருக்கிறேன்.
ம்.
காவல்துறை என்ன பண்றாங்கன்னு பொறுத்திருந்து பாருங்க.
ஓகே.
உங்கள் Dinaseval.